அமைக்கப்பட்டு விலங்கு பட்டியலில் இருந்து காளையை நீக்கி நிரந்தரமாக ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய தமிழர் உணர்வுகளின் சார்பாக இந்த குவைத் அரபு மில்ல எங்களுடைய பதிவை பயிர் செய்ய மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும், மாணவர்கள் வெற்றி, இளைஞர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறி இந்த அனைவரும் இந்த அதே மாதிரி போராட்ட களத்தில் இருக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் வழக்குகளையும் கல்லூரிகளும் போடக்கூடாது, கல்லூரிகள் வழக்குகள் பதிவு பண்ணக்கூடாது.
குழந்தையோட வந்துட்டீங்களேடா பாவம். அப்பா, எந்த விதமான கலவரங்கள் உண்டாகக்கூடாது, யாரும் போலீஸ் அடிக்கக்கூடாது. ஆமா, போலீஸ் அடிக்கக்கூடாது யாரும். அதான்
இது தமிழர்களின் பாரம்பரிய போலீஸ் காவல்துறை பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
போலீஸ் வந்து பாதுகாப்பா தான் இருக்கணும். காக்கி சட்டை போட்டிருந்தாலும் தமிழன் தான், தமிழன் தான் போலீஸ். ஆமா, தமிழர்களெல்லாம் யாரும் ஒண்ணும் செய்யக்கூடாது.
சமீபத்தில் நேற்றைய செய்தி கூட காவல்துறைகள் தன்னுடைய பணியை முடித்துவிட்டு போராட்ட காலத்தில் இறந்து உள்ளார்கள். அதுவும் ஒரு வரவேற்கத்தக்கது.
வரவேற்கத்தக்கது. ஆமா
ஏன்னா அவர்கள் உணர்வுகள் வெறுத்து போய் அந்த போராட்ட காலத்தில் தன்னுடைய பணியை முடித்துக் கொண்டு போராட்டத்தில் கலந்தார்கள்.
ஆமா,
அனைவருக்கும் அடுத்தபடியாக தமிழ் உணர்வாக
ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு வேணும், தமிழுடைய உறவு, தமிழுடைய பாரம்பரியமான கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு நிரந்தரமா தடை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
குரல் கொடுத்தா நல்லது. ஒரு நீங்க பெரியவங்களாம் குரல் கொடுத்தா நல்லது.
தமிழர்கள் கலாச்சாரம் ஜல்லிக்கட்டு நடக்க வேண்டும்.
கிட்ட காமிங்க. ம்,
எங்க இளைஞர்களுக்கு இது ஒரு ஜல்லிக்கட்டு
இது வெறும் ஜல்லிக்கட்டுன்றது வெறும் விளையாட்டு மட்டும் இல்ல, நம்மளோட வீரம்,
காமிங்க. ம், தமிழுடைய கலாச்சாரம்.
கலா.
பண்பாடு, அதை அழிச்சிடக்கூடாது.
ம்,
இது எதுக்காக வருதுன்னா கார்பரேட் கம்பெனி A1 milk நமக்கு கொடுக்கணுன்றதுக்காக.
கொடுக்கணும்னு. ஏ
A1 milk எதுக்கு வருது? அது வந்ததுன்னா நம்ம ஜெனரேஷன், அதாவது நம்ம குழந்தைங்க, நம்ம பேர பிள்ளைங்க எல்லாருக்கும் கேன்சர் தான் கொடுக்க போறோம்.
ம்,
எதுக்கு அதை நம்ம கொடுக்கணும்? கொடுக்க வேண்டாமே. அவங்க மெயினா எதுக்கு இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்றாங்கன்னா, காளைகளை அழிச்சிட்டோம்னா A1 milk உள்ள வந்துரும், A2 milk நமக்கு கிடைக்காது.
ஜெர்சி மட்டும் உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. ம்,
அதனாலதான் அவங்க காளைகளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது.
கூடாது.
We need jallikattu.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நன்றி நன்றி எல்லாருக்கும். இதை கலந்து அனைவருக்கும் நன்றி.
இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
அப்படியே பேஸ்புக்ல போட்டு விடுங்களேன். பூரா எல்லாம் போட்டு எல்லாம்.